وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் இறை தூதர் இறுதி தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை இந்த உலகத்திலே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், இன்ஷா அல்லாஹ் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த தாயும் தந்தையும் மீதும் அல்லாஹுடைய அருளும் பாவ மன்னிப்பும் நரகத்தின் விடுதலையும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் என் மீதும் உங்கள் மீதும் செய்த அளப்பெரிய அருள், இன்றைய நாளில் அல்லாஹுடைய மாளிகையிலே அமர்ந்து கொண்டு, வானவர்களோடு உட்கார்ந்து கொண்டு, அல்லாஹுடைய அல்லாஹுடைய விளக்கத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கிறார்கள், உங்களுக்கும் வேலை சோழிகள் இருக்கிறது, உங்களுக்கும் ஓய்வு நேரம் தேவை. எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு விட்டுவிட்டு இறைவனுக்காக ஓடி வந்து மஸ்ஜிதிலே அமர்ந்து அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தூங்குகின்ற, உட்காருகின்ற, தள்ளாடுகின்ற ஒரு காலமாக இருக்கிறார்கள். அழுவதை தவிர அவர்களுக்கு வேறு எதுவும் தெரியவில்லை. இப்படியான ஆரோக்கியம் மட்டும் எப்படி எங்களுடைய நம்பிக்கை இருக்கிறது என்று நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டும். நாங்கள் எல்லாம் பாடசாலைகளில் இஸ்லாம் புத்தகத்தில் உள்ள இஸ்லாத்தை தவிர வேறு என்ன இஸ்லாத்தை படித்திருக்கிறோம்? நாங்கள் எல்லாம் அல் குர்ஆனில் சொல்லித்தந்த ஆமந்து பில்லா வ மலாயிகா வ குதுபிஹி வ ருசுலிஹி என்ற இந்த விஷயங்களை தவிர எங்களுக்கு இறைவனை பற்றி இருப்பார்கள். அந்த பாட்டுல ஒரு வரி வருமே, அவன் எங்கும் நிறைந்தவன் அப்படி என்று ஒரு வரி வரும். அப்படித்தான் நிறைய பேர்கள் அல்லாஹுவை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவன் எங்கும் இருப்பான் அப்படி என்று. அவன் ஒவ்வொரு உள்ளத்திலும் ஆழமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு வரலாறு என்பதை மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் அவன் எங்கும் நிறைந்தவன் என்று இஸ்லாமிய கோட்பாடு கிடையாது. அது அத்வைதம் என்று சொல்வோம், அல்லது அது இந்துக்களுடைய நம்பிக்கை என்று சொல். அத்துணை பேருடைய கொள்கையும் தான் தௌஹீத் என்பது. துரதிர்ஷ்டவசம் அதை கொஞ்சம் பேரு ஜமாத்துக்குள்ள சுருக்கி கொண்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு அது கொஞ்சம் பேர். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அபூதர்ரே, இதோ இருக்கிறத இந்த உஹது மலை, உம்ரா போனவர்கள், ஹஜ்ஜுக்கு போனவர்கள் அந்த மலையுடைய அகலத்தையும் அந்த மலையுடைய நீளத்தையும் கண்ணால் கண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூதர்ரே, இந்த உஹது மலை அளவின் ஒரு தங்க குவியல் என்னிடத்தில் இருந்து அல்லாஹுடைய தூதர் ஒரு மலை பகுதிக்குள்ளே தன்னம் தனியாக போக ஆரம்பித்தார்கள். தனியே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் போகிறார்கள். நான் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறேன். போன ரசூலுல்லாவை காணவில்லை, போன ரசூலுல்லாவை காணவில்லை. மிக நீண்ட நேரம், மிக நீண்ட நேரம் நீங்கள் இருந்தீர்களே, உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டு விடுமோ என்று நான் பயந்தேன் யார் ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மலைக்குள் தன்னம் தனியாக நீங்கள் இருக்கிற போது ஒரு பெருமாண்டமான ஒரு சத்தம் கேட்டதே யார் ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த சத்தம் என்ன சத்தம் யார் ரசூலுல்லாஹ் என்று நான் கேட்டேன். அப்போது ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லி ஷிர்க்கு செய்யாமல் மரணிக்கிறார்களோ அத்துணை பேரும் நாளை மறுமையிலே சுவர்க்கம் போவார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள் அபூதர்ரே என்ற போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அப்போது நான் ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியிலே 6443, 6444வது செய்திகளில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். கண்ணியரும் உங்களுடைய மரணத்தின் பின்னரும் நாளை மறுமையில் நானும் நீங்களும் சுவர்க்கம் போவதற்கு மிக மிக உதவியான ஒன்றுதான் அல்லாஹுவை பற்றிய ஈமான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இதற்கு இமாம்கள் பதில் சொல்லுகிற போது, விளக்கம் சொல்லுகிற போது, இந்த உலகத்தில் அந்த நானும் நீங்களும் அந்த அல்லாஹுவை எவ்வளவு தூரம் அறிந்து தெரிந்து அவனுடைய வல்லமைகளை உணர்ந்து இந்த பூமியில் அவனுக்கு வழிபட்டு கட்டுப்பட வேண்டிய கடமையும் நம்ப வேண்டிய விதமும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும். முத்தான மேடைகளில் கொஞ்சம் பேர்கள் இருப்பார்களாம். அவர்கள் நபிமார்களும் கிடையாது, அவர்கள் சுஹதாக்களும் கிடையாது. அந்த முத்தான மேடைகளில் இருக்கின்ற அல்லாஹ்வுடைய அடியார்களை பார்த்து யக்பிதுஹுமுல் அம்பியா வஷ்ஷுஹதா, சுஹதாக்கள் அல்லாஹ் அப்படி என்று பார்த்து ஆச்சரியப்படுவார்களாம். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நபிமார்களும் சுஹதாக்களும் பார்த்து ஆச்சரியப்படுகின்ற அப்படிப்பட்ட அதிசயமான முத்தான மேடைகளில் முத்துக்களாக அமரக்கூடிய அந்த பாக்கிய முகத்திலே வெளிச்சத்துக்கு மேல் வெளிச்சம் இருக்கும், ஒளிக்கு மேல் ஒளி வீசிக் கொண்டிருக்கும். அவர்கள் முத்தான மேடைகளிலே அவர்கள் இருப்பார்கள். லா யகாஃபூன அகாஃபன் நாஸ், மறுமையிலே மனிதர்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கிற போது முத்தான மேடைகளிலே உள்ள அந்த முத்துக்கள் யாரும் தோன்றும் என்ற நிறைய பிரார்த்தனையை நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, தாய்மார்களே, ஒரு நாள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே இருக்கிறார்கள். அப்பாஸ் முஸ்லிம்ல 7வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி. எங்களில் ஒருவர் ஒரு நல்ல அழகான தோற்றத்தோடு, அவரை பார்த்தா பயணத்திலே இருந்து வந்தவர் மாதிரி தெரியல, அவ்வளவு பசுந்தா உடுத்துக்கொண்டு தலையெல்லாம் நல்லா சீவி. அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ துகீமு ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், வ துஅத்தி ஸக்கா, ஜக்காத்து கொடுக்க வேண்டும், வ தஸூமு ரமலான், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோட்க வேண்டும் அப்படி என்று சொன்னார். அப்போது வந்தவர் கேள்வி கேட்டவர் சொன்னார், சதக்த, ரசூலுல்லாஹ் கிட்ட கேள்வி கேட்கிறார், சந்திப்போம் என்று நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். ஒரு சுலிஹி, இந்த உலகத்தில் அவனால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். வத்துமின பில் பஅஸ், மறுமையுடைய நாளை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். மரணித்ததன் பிற்பாடு நாளை மறுமையிலே அல்லாஹ் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் மூமின்களையும் முஸ்லிம்களிலே மறுமையுடைய நாளை பற்றி எல்லாம் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்திலே ஒரு செய்தியை சொன்னார்கள். கேள்வி கேட்கப்படுபவரை தவிர, கேள்வி கேட்கப்படுபவரை விடவும் கேட்கக்கூடியவர்களுக்கு மறுமையுடைய நாள் என்றால் என்ன என்று நன்றாக தெரியுமே அப்படி என்றார்கள். வந்தவரை தேடுங்கள் அப்படி என்றார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் வந்தவரை உடனே தேடினோம், ஒவ்வொரு பள்ளி வாசலில் இருந்தும் நாங்கள் தேடினோம், ஒவ்வொரு தெருக்களிலும் நாங்கள் தேடினோம், அந்த அளவு மன்னவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நீங்க யோசித்து பாருங்க, சுபஹானல்லாஹ், இந்த ஈமான, இந்த அல்லாஹ்வை இந்த உலகத்தின் வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி கேள்வி கேட்க வைத்து உட்கார்ந்திருக்கிற அத்துணை மக்களுக்கும் அல்லாஹுவை பற்றி ஈமானை பற்றி படித்துக் கொடுப்பதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா உருவாக்கி கொடுத்தான் என்றால் இந்த ஈமான் என்பது அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், இன்னி உஅல்லிமுக கலிமாத்தின், உனக்கு நான் சில கலிமாக்களை, சில சொற்களை உனக்கு நான் பாடமாக்கி தரப்போகிறேன், சொல்லித் தரப்போகிறேன், அவைகளை பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பேணிக் கொள்வான். அதுல ஒன்றுதான், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டால் அல்லாஹ் கிட்ட கேள். நம்ம அல்லாஹ் கிட்ட எப்பெல்லாம் அல்லாஹ்வை அந்த அளவுக்கு நம்ம சீப்பா நினைக்கிறல்லன்னு நினைக்கிறோம், ரொம்ப சீப்பா நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ், என்ன ஸ்லீப்பர் பிஞ்சிட்டு யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்ன உடுப்பு கிழிஞ்சிட்டு யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ் கேட்பாராம். நம்ம மின்னிகால ஹெலிகாப்டருக்கு துவா கேட்டிருக்கிறோமா எப்பயாவது அல்லாஹ் கிட்ட? இல்ல. நமக்கு நம்பிக்கை இல்ல அல்லாஹ் ஹெலிகாப்டரை தருவான். கேடிஎச் வேனுக்கு கேட்டிருக்கிறோமா? அது கொஞ்சம் பணக்காரர்கள் தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறோம். நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கறதுல கூட கஞ்சர்கள் தானே. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அல்லாஹ்வை பத்திய நம்பிக்கை இல்லம்மா. அடே உனக்கு என்னடா குறை, நல்லா படியேண்டா. அடே உண்ட உம்மா எவ்வளவு படிச்சாள்றா, அவனை பாரு தின்றது கொண்டும் இல்லடா, எப்பல கண்ணால காணலடா, அவன் ஓடுற பைசிக்கலை பாடுறா, நீ போற பைக்க பாடுறா, நான் இருக்கேன்டா. இப்படித்தான் பிள்ளைய வளர்க்கிறோம். துவா கேட்டேன், உம்மா மௌத்தாயின அன்று துவா கேட்டேன், பிள்ளைக்கு கஷ்டம் வந்த அன்று துவா கேட்டேன், கால் உடைஞ்ச அன்று துவா கேட்டேன், கை உடைஞ்ச அன்று துவா கேட்டேன். இன்றைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க, வலிக்கு விழுந்தா யா முஹையதீனே என்று சொல்றவங்களும் இருக்கிறாங்க. கீழே விழுந்தா யா முஹையதீனே மறந்து போய் சொல்லுகின்ற பழைய ஆத்ம துவா கேட்கலண்டா நமக்கிட்ட ஈமான்ல பலவீனம் என்பது அர்த்தம். அல்லாஹுவை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பது அர்த்தம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்பாஸ் அவர்களுக்கு சொல்றாங்க, மகனே நீ கேட்டால் அல்லாஹ்விடத்தில் கேளு, உதவி தேடினால் அல்லாஹ் கிட்ட உதவி தேடு, நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு. வஅலம், அறிந்து கொள், அன்னல் உம்மத, இந்த ஒட்டுமையினால் உனக்கு ஒரு துன்பத்தை தர நாடினால் அல்லாஹ்வுடைய ஏட்டில் அந்த துன்பம் நடக்காது என்று இருக்குமாக இருந்தால் ஒட்டுமொத்த உலகத்தின் மக்களும் சேர்ந்து உன்னுடைய ஒரு தலைமுடியை கூட பிடுங்கிவிட முடியாது மகனே, உனக்கு எந்த துன்பத்தையும் தந்துவிட முடியாது மகனே. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது கேமரா இருக்குதான்னு தான் பாக்குறது. ஏன்னா முதல் தப்பு செய்யற நேரம் அல்லது சிசிடி கேமராவை ஓ பண்றது, ஓ பண்ணி போட்டு தான் பேசுறது, ஓ பண்ணி போட்டு தான் கதைக்கிறது. சிசிடி கேமராவுக்கு உள்ள ஒரு பயம் படைத்தவனுக்கு இல்லை என்றால் அம்மா பாக்குற, வாப்பாவுக்கு என்ன விருப்பமோ வாப்பா அதை பாக்குற, பிள்ளைக்கு என்ன விருப்பமோ பிள்ளை அதை பாக்குற. ஆனா நம்ம ஹதீஸ் கேட்கிற கெட்ட அந்நிய ஆண்களை தேவையில்லாம பார்க்க கூடாது, அது லைவான்னு நினைச்சு கொள்ற. போன்ல வாரது பிரச்சனை இல்லை, பேஸ்புக்ல வாரது என்ன நமக்கு உறவுகள் தானே, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. அதனாலதான் ரசூலுல்லாஹ் படித்து கொடுத்தார்கள், மகனே எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள், ஒட்டுமொத்த உலக மக்களும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நாடி அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் தீங்கு நடக்காது என்றால் நீ வருத்தமா நான் தாங்கிக் கொள்றேன் யா அல்லாஹ்.
சுகரா நான் தாங்கிக் கொள்றேன் யா அல்லாஹ், பிரஷரா நான் தாங்கிக் கொள்றேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் படுற வேதனைக்கெல்லாம் என்ற பாவம் மன்னிக்கப்பட்டு நீ நாள மறுமையில எனக்கு நன்மையை தருவாயே. உலகம்தானே யா அல்லாஹ், உலகத்துடைய வாழ்க்கை தானே யா அல்லாஹ். இந்த உலகத்துல எந்த ரிஸ்க் எப்ப முடியுமோ அப்ப எனக்கு மௌத்து தானே யா அல்லாஹ். இதுதான் ஒரு மூமினுடைய நம்பிக்கை. நீங்க என்னதான் ஆண் என்று எழுதினார், பெண் என்றால் பெண் என்று எழுதினால், அதனாலதான் நானும் நீங்களும் ஆணாகவும் பெண்ணாகவும் பிறந்திருக்கிறோம். யா அல்லாஹ், வானவர் கேட்டார், இவர் நல்ல ஆரோக்கியசாலியாக பிறக்க வேண்டுமா, அங்க அவயம் குறைபாடு உள்ள பிள்ளையாக பிறக்க வேண்டுமா என்று கேட்டார். அல்லாஹ் யாரெல்லாம் ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்று அவன் கை இல்லாம வாழ்றாங்க, கால் இல்லாம வாழ்றாங்க, மூக்கு இல்லாம வாழ்றாங்க, வாய் கிழிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறாங்க, நொண்டி நொண்டி நடக்கிறாங்க, ஒரு கை இல்லாம இருக்கிறாங்க. என்ன நினைக்கணும் தெரியுமா? அல்லாஹு தாலா அவங்களுக்கு ஏதோ நாளை மறுமையில வளைந்து குலைந்து பேசுகிறோமே, நாளை மறுமையில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் எழுப்பி மறுமையுடைய நாளையில் இந்த வாய்க்கு அல்லாஹு தாலா பூட்டை போடுவான். பூட்டை போட்ட அல்லாஹு தாலா இந்த கையையும் காலையும் பேச சொல்லுவான். இந்த கைகளும் கால்களும் இந்த பூமியில் செய்து கொண்டிருந்த அத்துணை பற்றியும் அல்லாஹுவிடத்தில் பேசும். யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம். அவர் பாவம் செய்ய மாட்டார், அவர் வணக்கத்தோடு இருப்பார், பிரார்த்தனையோடு இருப்பார். துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் எந்த இடத்திலும் தன்னை இழந்து விட மாட்டார். நீங்க பார்த்திருப்பீங்க, அடிக்கடி இந்த பலஸ்தீனத்துல ஒரு பிரச்சனை நடக்குது. பலஸ்தீனத்துல பிரச்சனை, உடுப்பதற்கு ஆடைகள் கிடையாது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, இருட்டு மயமாகவே இருக்கிறது. ஆனால் நாங்கள் தளரவில்லை. இறைவன் எங்களோடு இருக்கிறான் என்று இன்னும் நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. உம்மா, நம்மட வாப்பா மௌத்தாகினால், நம்மட உம்மா மௌத்தாகினால், நம்மட பிள்ளை மௌத்தாகினால், நம்முடைய கணவர் மௌத்தாகினால், நாம் பெற்றவர்கள் மௌத்தாகினால், நம்மளை பெற்றெடுத்தவர்கள் மௌத்தாகினால், நாம் சொல்லுகின்ற உச்சகட்ட வார்த்தை என்ன தெரியுமா? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவ்வளவுதான் இந்த உலகம். நாங்கள் அல்லாஹுக்காக பெரிய பக்தியோடு பேசலாமா? இது பக்தி அல்லம்மா, இது அல்லாஹுவில் நீங்கள் குறை காணுகிறீர்கள் என்பது அர்த்தம். இது பொறுமை அல்ல, இது படைத்தவனில் நீங்கள் அதிருப்தியோடு பேசுகிறீர்கள் என்பது அர்த்தம்.
நம்ம எல்லா சந்தர்ப்பத்திலும் ஈமான் எந்த அளவுக்கு உள்ளத்தில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு பொறுமை நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. பாருங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஈமான் எந்த அளவுக்கு வெட்டிய தூரம் தெரியுதானே அந்த அளவுக்கு ஒரு ஏடு. இங்க நின்று நம்ம பார்க்கக்குள்ள எவ்வளவு தூரம் நம்மட பார்வை முடியுதோ அண்ணா சைஸுக்கு பெரிய ஏடு உண்டு. அது மாதிரி 99 ஏடுகள் நாளை மறுமையில அல்லாஹ் ஒரு அடியான கூப்பிட்டு அப்படியே விரிச்சுடுவானாம். அந்த 99 ஏட்டிலும் இவனுடைய பாவமே நிறைஞ்சு உள்ள பாவங்களில் ஏதாவது ஒரு பாவத்தை நீ மறுக்கிறாயா, நீ செய்யாத குறையொன்று எழுதப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்பானாம். அந்த மனிதன் சொல்லுவானாம், யா அல்லாஹ், இல்லை யா அல்லாஹ், நான் செய்த எல்லா பாவத்தையும் தான் நீ எழுதியிருக்கிறாய். நீ என்ன தண்டனை தந்தாலும் அது எனக்கு பொருத்தமான தண்டனை தான். நான் எந்த நன்மையும் செய்யவில்லை. 99 ஏடுகளிலும் உள்ள பாவத்தை விடவும் நான் செய்த நன்மை என்ன இருக்கிறது யா அல்லாஹ்? ஒரே ஒரு நன்மை யா அல்லாஹ், ஒரே ஒரு நன்மை யா அல்லாஹ், ஒரு பிதாக்கா, ஒரு ஐடிங் கார்டு அளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது துண்டு மாதிரி ஒரு துண்டுல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் அப்துஹு வ ரசூலுஹு என்ற இந்த வார்த்தையை அவன் சொல்லுகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வானாம், இவன் செய்த 99 ஏடுகளிலும் உள்ள பாவங்களை ஒரு தராசியிலும் இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தையுடைய இந்த ஐடிங் கார்டு துண்டின் அளவில் ஏற்றிருக்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா அம்மா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. என்னையும் உங்களையும் நாளை மறுமையில் பாதுகாக்குகின்ற வார்த்தைகள் இது. உள்ளத்தில் ஆழமாக இருந்து அல்லாஹுவை நம்பு எல்லாம் சொல்லணும் அம்மா. அல்லாஹ் கிட்ட இப்படி துவா கேட்க கூடாது. எப்படி தெரியுமா? யா அல்லாஹ், நான் நிறைய பாவம் செஞ்சிட்டேன், உனக்கு தெரியும் தானே யா அல்லாஹ், எல்லா பாவத்தையும் மன்னிச்சிக்க. இப்படியெல்லாம் துவா கேட்கப்படாது. அப்படி கேட்டா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நிறைய பேர் அப்படி, அல்லாஹ்க்கு எல்லாம் தெரியும் அம்மா, நான் விபச்சாரம் செஞ்சேன் யா அல்லாஹ், நான் இப்படி ஒரு தப்பு செஞ்சேன் யா அல்லாஹ், இப்படி ஒரு தவறு செஞ்சேன் யா அல்லாஹ், நீ மன்னி யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன் யா அல்லாஹ், நீ கஃபார் யா அல்லாஹ், உன்னை தவிர மன்னிப்பவன் வேறு யாருமே இல்லை யா அல்லாஹ், உன்னை ஏற்றுக்கிறேன் யா அல்லாஹ், உன்னை தவிர வணங்குவதற்கு வேறு தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்து மறுமையில் சுவர்க்கத்தை கொன்று சேர்க்குகின்ற அற்புதமான ஒன்றுதான் இந்த ஈமான். இந்த ஈமானை நம்ம நம்ப வேண்டிய விதத்துல நம்பணும். இந்த தூணிலும் இருக்கிறது, துரும்பிலும் இருக்கிறது, அங்கும் இருக்கிறது, இங்கும் இருக்கிறது, எங்கும் நிறைந்தவன் இறைவன் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளுக்கு அப்பால் அல்லாஹ்வை பத்தி நம்ம நிறைய படிக்க வேண்டி இருக்கிறது. ஒரு இடத்துல ஒரு ஃபைனல் நடக்குது, ஒரு செமினார் நடக்குதுன்னா அதுக்கு அனுப்புற விதமும் இதுக்கு கொடுக்கிற முக்கியத்துவமும் அதுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் வித்தியாசம் தானே. நம்ம அப்படிதான் நினைச்சிருக்கிறோம். இது சீப்பா கிடைக்கிறது, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கிறது. அது உலகத்தோடு முடிந்துடும், இது மறுமையோடு தொடர்ந்து வருகின்ற ஒன்று என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அருமைக்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஈமான் பிள்ளை தந்தவனுக்கு உங்களை பாதுகாத்து ஒரு புடி சோறு தாரது இல்லையா? நிறைய பேர் ஈமான் அப்படித்தானே. மௌத்தாயின வீட்டுல போனீங்கன்னா, அல்லாஹ் நீங்க போயிட்டீங்களே, இதுக்கு பிறகு எங்களை யாருதான் பாதுகாப்பா அழுவா. ஈமான் முடிச்சு. ஈமான்ல பாதிப்பு வந்துடக்கூடாது. ஆடு சாகிற நேரம் குட்டிக்கு குலை கட்டி விட்டு சாவது கிடையாது. ஆடு சாகக்குள்ள குட்டிக்கு குலையை கட்டிக்கிட்டு சாகுற இல்ல, குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கிறது அல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல் குர்ஆன் சுன்னா நமக்கு தருகிறது. நீங்கள் காலையில் பறவைகளை பார்க்கவில்லையா? பறவைகள் எல்லாம் தன்னுடைய கூடுகளிலிருந்து வெறும் வயிற்றோடு. அல்லாஹ்வுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்கும். ஈமான் இருந்தால் பயம் இருக்காது, ஈமான் இருந்தால் கவலை இருக்காது, ஈமான் இருந்தால் அல்லாஹ்வுடைய அடியார்களில் நெருக்கத்துக்குரியவர்களோடு நாளை மறுமையில் சுவர்க்கத்தில் நாங்கள் இருப்போம். ஈமான் இருந்தால் எங்களுக்கு அமைத்திருக்கின்ற ரிஸ்க் எங்கிருந்தாலும் எந்த முயற்சிகளில் செய்தோ செய்யவில்லையோ இறைவன் எங்களுக்கு கொண்டு